அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது வீரபத்திரன் மந்திரம், அகோர வீரபத்திர கட்டு மந்திரம். இவர் வந்து சிவன் பார்வதியினுடைய கூட இருந்தவர். பார்வதியினுடைய தகப்பன் தான் தச்சன். அவர் யாகம் வளர்க்குறாரு. அந்த யாகத்துக்கு சிவனை கூப்பிடலை. அப்போ வந்து அந்த யாகத்தை வீரபத்திரரை வச்சு அழித்து அவரையும் வெட்டி கொண்டுட்டாரு இந்த வீரபத்திரர் அப்படின்னு ஒரு புராண கதை இருக்குது. அதை வந்து புராணத்தில் வந்து சொல்லியிருக்கு. ஆனால் வந்து இதில் வந்து என்ன நம்ம தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா, இந்த மந்திரத்தை வந்து நம்ம பயன்படுத்தின விதத்தில் பார்க்கும்போது இந்த மந்திரம் ரொம்ப அருமையான மந்திரம். அதாவது வந்து தீர்க்க முடியாத ஒரு பிரச்சனையை கூட இந்த மந்திரம் வந்து தீர்த்து விட்டுரும். அதாவது ஒரு வீட்டில் வீடே சூனியம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அந்த வீட்டில் ஏதாவது ஏவல் பில்லி சூனியம் ஏதாவது செஞ்சுருப்பாங்க. இல்லை அவங்க உடம்புல யாருக்காவது ஏவி விட்டுருப்பாங்க. இந்த மாதிரி இருக்கிறவங்க, பரம்பரையாக கஷ்டப்படுறவங்க, பாடு பாதாளத்தில் போன பலரை வந்து இது காப்பாற்றிருக்கக்கூடியது இந்த மந்திரம். இந்த மந்திரத்தை வந்து சுண்ணாம்பு ஒரு அதாவது வெத்தலை பாக்குக்கு போடுற சுண்ணாம்பு, அதில் ஒரு 2 பாக்கெட் வாங்கி அதாவது அந்த இதில் வந்து இந்த வீரபத்திரை மாதிரி பொம்மை பிடிச்சி வச்சுக்கிறேன். பொம்மையை போட்டு அந்த இதில் வந்து அவருக்கு பூஜை ஜாமான வெத்தலை பாக்கு, சூடம், சாம்பிராணி, தேங்காய், வாழைப்பழம், இந்த மாதிரி அந்த இதை வச்சு நைவேத்தியம் காட்டி இந்த மந்திரத்தை 21 தடவை சொல்லணும். இந்த மந்திரத்தை வந்து ஒரு நாளைக்கு 21 தடவை சொல்லும்போது மிகவும் அற்புதமாக இருக்கும். இந்த மந்திரம் வந்து 30 முக்கோடி தேவர்களும் 40 முக்கோடி ரிஷிகளும் தச்சம் யாகம் நடத்தும் தருணத்திலே யாகசாலையை சின்ன பின்னமாக்கி வென்று சிவனார் அகோர முகத்தில் தோன்றி வியர்வியில் தோன்றிய அகோர வீரபத்ரா வாவா விநாயகர் வயிற்றை பிளந்து கந்தனை அடித்து துரத்தி பிரமதேவன் தலையை பிளந்து தக்கன் தலையை அறுத்து தாடகை மூக்கை அறுத்து அக்கினியின் கண்ணை கெடுத்து இயமனை சிரவறுத்து இந்திரனின் சிரவறுத்து யாகசாலையில் உதிரத்தில் நடனமாடிய அகோர வீரபத்ரா எலும்பு எலும்பு ஏவு ஏவு அடி அடி பிடி பிடி முறி முறி கவ்வு கவ்வு சத்துருவின் கைகளை அறு அறு கண்ட கோடாலியால் மண்டையை பிளந்து இரும்பு உலக்கையால் மார்பிலே அடித்து இதோட இன்னொரு இது அதோட சேர்ந்து வருது. தலையை அறுத்து யாகசாலையில் எரித்தார் போல என் சத்துருவை எரி எரி வாடா வீரா சர்வ தடைகளும் அறுவட்டு தெரிக்கவே சுவாக. இந்த மந்திரத்தை வந்து 21 தடவை வந்து நம்ம சொல்லணும். 21 முறை சொல்லி வரும்போது யாருக்கு எந்த கட்டு இருந்தாலும் சரி, கெட்ட நேரங்கள் நடந்து கொண்டிருந்தாலும் சரி, வேற வேற மாந்திரிக பாதிப்பு இருந்தாலும் சரி, சில பேரை வந்து மாந்திரியத்திலேயே இது பண்ணி அவங்கள வந்து ஒரு மைண்டே சரியில்லாமல் ஆக்கி விட்ருவாங்க. அவங்களே பேசிக்கிட்டு இருப்பாங்க, இல்லை தூக்கம் வராது, இல்லை சாப்பாடு சாப்பிட முடியாது. இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட இது வந்து இருக்குது. அதில் எந்த இது இருக்கோ அத்தனையும் போகக்கூடிய ஒரு பெரிய ஒரு மாபெரும் கட்டுமந்திரம் அப்படின்னு பார்த்தா அது இந்த அகோர வீரபத்திர கட்டுமந்திரம் தான். இது வந்து சுண்ணாம்புல வந்து செய்ய சொல்லியிருக்கிறது காரணமே அவர் எல்லாத்தையுமே அடித்து சுண்ணாம்பாக்கிட்டார். அந்த சுண்ணாம்பு மண்ணோட மண்ணாக்கிட்டார் அந்த தச்சனுடைய யாகத்தை. அதனால் வந்து அதே சுண்ணாம்புல நம்ம செய்யும்போது அதே வீரியம் பெற்று அவர் வந்து எல்லாத்தையும் அழிக்கக்கூடிய வல்லமை வந்து அவருக்கு உண்டு. இவர் வந்து இருக்கிற தெய்வத்திலே வந்து அஷ்டமா சித்தி அடைஞ்சு அந்த அதாவது வந்து தச்சனுடைய தலையை அறுத்து பல பெரிய போருக்கு குணம் கொண்டவர் இருக்கிறார். அதனால் இவருடைய மந்திரம் வந்து மிகவும் வந்து சிறப்பு வாய்ந்தது. எல்லாருமே வந்து கீழே மனுஷனை போட்டு மிதிக்கிற மாதிரி ஒரு வடிவத்தில் தான் இருப்பாங்க. அது என்ன அப்படின்னா மனித உருவத்திலிருந்து மாறி தெய்வ உருவத்துக்கு வந்து.